ஆல் இன் ஆல் அழகு ராஜா நாங்க. படிப்பு மட்டும் இல்ல, இதுல கூட நாங்க மாஸ் தான். பள்ளியில் ஒரு மகிழ்ச்சி என்றால் கல்லூரியில் அதைவிட மகிழ்ச்சி இருக்கும். படிக்கிறோமோ இல்லையோ, கல்லூரியில் நடக்கும் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு ஆட்டம் பாட்டம் என அனைத்திலும் கலக்கல்தான். சிறகடிக்கும் சந்தோஷ வாழ்க்கை என்றால் அது கல்லூரி வாழ்க்கைதான். கிடைக்கும் சந்தோஷமான வாழ்க்கையை எந்தவித பாகுபாடுமின்றி நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்வது என்பது தனி அலாதிதான். படிப்பில் மட்டும் இல்லை திறமை, எல்லா துறைகளிலும் தான் உள்ளது திறமை. நமக்கு எது நன்றாக வருமோ அதனை எந்த சமரசமும் இன்றி தேர்ந்தெடுத்து வாழ்ந்தால் வாழ்க்கை இனிமைதான். சரி, விஷயத்திற்கு வருகிறேன். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே உள்ள ஒரு கல்லூரியில் மாணவர்கள் ஒன்று கூடி ஒரு விழாவை நடத்தி இருக்கிறார்கள். இந்த அசத்தல் விழா குறித்து தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். அதிகாலையில் எழுந்து பாரம்பரிய கலாச்சார உணவு வகைகளை விறகு அடுப்பில் சமைத்து கல்லூரி மாணவர்கள் அசத்தினர். சமைத்த உணவுகளை சக மாணவர்களுக்கு விருந்தளித்து மகிழ்ந்து கொண்டாடினர். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே அமைந்திருக்கும் நம்மாழ்வார் வேளாண் தொழில்நுட்ப கல்லூரியில் சித்திரை வருட பிறப்பை முன்னிட்டு மாணவ மாணவிகள் தயாரித்த உணவுப் பொருட்களை வைத்து உணவு திருவிழா கொண்டாடப்பட்டது. கல்லூரி வளாகத்தில் மாணவ மாணவிகள் 25 குழுக்களாக இணைந்து பாரம்பரிய முறையில் செங்கல் வைத்து விறகடுப்பில் இட்லி, குழாய் புட்டு, கொழுக்கட்டை, இலை கொழுக்கட்டை, அப்பம், போலி, லொதல் அல்வா, திருநெல்வேலி அல்வா, சிக்கன் பிரியாணி, சிக்கன் வறுவல், கேரள முறைப்படி மிளகு கறி, ஆப்பம், நேந்திர பழ பாயாசம், இளநீர் பாயாசம், மீன் வறுவல், இந்திய உணவு வகைகள் உள்ளிட்ட 20 வகையான உணவு தயாரித்து உணவு திருவிழா கொண்டாடப்பட்டது. இந்த உணவு திருவிழாவில் பங்கேற்று டெல்லி, பஞ்சாப், கேரளா, அஸ்ஸாம், ஒடிசா, சிக்கிம், மேற்கு வங்கம், கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாநில உடல் ஆரோக்கிய கலாச்சார உணவு முறைகள், தமிழக பாரம்பரிய உடல் ஆரோக்கிய பழமையான உணவு வகைகள் அனைத்தையும் பண்டைய கால முறையில் விறகு அடுப்பில் பக்குவமாக சமைத்து அதிகாலையில் எழுந்து சமைத்த உணவுகளை சக மாணவர்களுக்கு விருந்தளித்து மகிழ்ந்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு சமையல் தெரியாத நிலையில் தன் தாயாரிடமும் கேட்டு உணவுகளை சமைத்தனர். தயாரித்த உணவு வகைகள் சுவை மற்றும் தயாரித்த விதத்தின் அடிப்படையில் பரிசுகளும் வழங்கப்பட்டது. மாணவ மாணவிகள் தயாரித்த உணவு வகைகள் பார்வையிட்ட அனைவருக்கும் சாம்பிள் கொடுக்கப்பட்டு வியாபாரமும் படுஜோராக நடைபெற்றது. கல்லூரியை சுற்றியுள்ள கிராமங்களில் இருந்து ஏராளமானோர் உணவு திருவிழாவில் கலந்து கொண்டு உணவு வகைகளை சாப்பிட்டு மகிழ்ந்தனர். உணவு திருவிழாவை ஊக்குவிக்கும் வகையில் மாணவ மாணவிகளின் பரதநாட்டியம், புலியாட்டம், காவடி உள்ளிட்ட நடனங்கள் நடனமாடி பார்வையாளர்களை மாணவர்கள் வெகுவாக அசத்தினர்.